ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். நவக்கிரகங்களில் குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக மூன்று பார்வைகளை கொண்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலமாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தையும் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் வேலைஸ்தானம் தொழில்ஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். செவ்வாய் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கும் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான பலம் பெற்று அதீதமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு தைரிய ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆசைப்படுவதை விட நீங்கள் திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவில் காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் பார்வை காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த பணிகள் எந்தவிதமான சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய்க்கு பலமான இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் நீங்கள் எப்படிப்பட்ட குடும்பம் சார்ந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை வீரத்துடனும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் துரிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட திட்டமிட்ட பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்கள் ஆற்றல்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு எந்தவிதமான சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
செவ்வாயால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறிதளவான தடைகளும் தாமதங்களுமில்லாமல் அற்புதமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக உங்களுக்கு விரையாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் நிறைந்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பல காரியங்களை இந்த நேரத்தில் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்து கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் நிச்சயமாகவே மங்களகாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும். தவறான பழக்கவழக்கங்களை விட்டுவிட்டு வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் சந்தோஷத்தையும் இனிமையையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பொருளாதார ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள், இடர்பாடுகள் நீங்கும். நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைய சந்திக்க முடியும். இந்த தருணங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக உடல்நல ஆரோக்கியம் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் துணிச்சலுடன் செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய ஆற்றல்களையும் வீரங்களையும் மிகவும் பலமாக செவ்வாய் வாரி வழங்குகிறார். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும். நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் என மேலும் பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். புதிய முயற்சியில் ரிஷபம் ராசிக்காரர்கள் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்பு அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைந்து புத்துணர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டங்களில் அலைச்சல்கள், சிக்கல்கள், சிரமங்கள் குறைவது மட்டுமில்லாமல் கனக்கச்சிதமாக திட்டமிட்டு பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். செவ்வாய் முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு துணிச்சலும் வீரமும் விவேகமும் அதிகரிக்கும். தைரியத்துடன் வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகள் போன்றவற்றை சிறப்பு வாய்ந்த ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொள்வதால் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான வெற்றிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பணியாற்றி முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்ல யோகங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதில் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாகவே பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடிக்கலாம். மக்களிடமிருந்து செல்வாக்கு நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற பல பணிகள் சிறிதளவு தாமதங்களும் தடைகளுமின்றி இந்த தருணம் மிகச்சிறப்பாக கைகூடி வரும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் சக்திக்கு மிஞ்சிய உழைப்பை செயல்படுத்தினாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சி வாய்ப்புகளுக்குமான நல்ல சந்தர்ப்பங்கள் எந்தவிதமான கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனை சமக்கிரகமாக கருதுகிறார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சமபலம் பொருந்தியவராக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயின் இந்த பெயர்ச்சி கண்டிப்பாகவே அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் வாரி வழங்குகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் சிரமங்கள் சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மக்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அம்சம் நிறைந்த திட்டங்களை செயலாக்கம் செய்து அதிர்ஷ்டங்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த தருணம் அமைகிறது.
உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. மாணவ மாணவியருக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. விளையாட்டுத்துறை போன்ற மேலும் பல விஷயங்களிலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து உண்டு. சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது.
உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும்.
விவசாயம் ரீதியான பணிகளில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபிவிருத்திகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை உங்களுக்கு மேலும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.